உங்க தாத்தா முப்பாட்டன் கஷ்டப்பட்டு சேர்த்தது.
எனக்கு தெரியும். என்னை பத்தி எத்தனை வருஷம் ஆகுதுன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? நீ அதை மறந்திருந்தாலும் இன்னும் என்ன பச்சை குழந்தையா எப்படி நினைச்சாலும் எனக்கு கவலை இல்லை. நான் குழந்தை இல்லை. அதோட உன் புண்ணியத்துல அமெரிக்கா கூட போயிட்டு வந்துட்டேன். இருபத்தி நாலு வருஷமா இந்தியாவில தெரிஞ்சுக்காதத இருபத்தி நாலு மாசத்துல அமெரிக்காவில தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம நாட்டு பெருமையை நான் அந்த நாட்டுல போய் தான் தெரிஞ்சுக்கிட்டேம்மா.
எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட நீ சம்பாதிக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரிஞ்சுக்கலடா.
எதுக்கு சம்பாதிக்கணுமா? சொத்து சுகம் இல்லாம ஆதரிக்க யாரும் இல்லாம அலையிற அப்பாவி ஏழை ஜனங்களுக்கு உதவி பண்ணி இனிமே நாம புகழத்தாமா சம்பாதிக்கணும்.
அது இந்த ஜென்மத்துல நடக்காது. ஊருக்கு உபகாரம் பண்றேன்னு அள்ளி இறைக்கிறத நீ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காலத்துல வச்சுக்க. அது தவிர இந்த ஆஸ்தியில சல்லி காசு தரமாட்டேன், கிடையாது.
பாருமா, நீ தரலன்னா இந்த சொத்துல எனக்கு எவ்வளவு உரிமை இருக்குன்னு தெரிய தனியா லாபடிக்க தேவையில்லை.
என்ன பேச்சு பேசுறீங்க? கட்டின பொண்டாட்டியும் பெத்த தாயும் வேண்டாம் சொல்லிட்டு இருக்கிற சொத்தையில ரோட்ல போட போறீங்களா?
ஜானகி, ஜாலியாவும் உல்லாசமாவும் செலவு செய்யறதா சாக்கடையில போடுறீங்களே, அதை ரோட்டுல தூக்கி போட்டா அந்த ரோட்டோர தவிக்கிற ஏழைக்காவது பயன்படும்.
வாய மூடுறா. நீ இந்த குடும்பத்தை பெருமையை காப்பாத்துவேன்னு கனவு கண்டேன்டா. இப்படி தரதுலயா இருப்பேன்னு நினைக்கல.
பாருமா, நான் ஒரு சாம்ராஜ்யத்தை நிறுவன்னு என்ன நினைச்சிருந்தா அது ஓந்தப்பு தான். அதே சமயம் நான் இப்ப சன்னியாசியா போறேன்னு நினைக்கிறதும் ஓந்தப்பு தான்.
இன்னைக்கு வீட்டுல உள்ள மனைவி மக்களை விட்டுட்டு ஒரு சன்னியாசியை போல புறப்பட்டு போறேங்கிறியா ராமு?
ஆமா, கௌதம புத்தன் அவதார புருஷன், நான் சாதாரண மனுஷன். அவ்வளவு பெரியவங்களோட எல்லாம் கம்பேர் பண்ணி தயவு செஞ்சு பேசாதம்மா.
நீ என்ன சொன்னாலும் சரி, நான் சொல்றது மட்டும் ஒன்னே தாண்டா.
நீ சொல்ல போறது எனக்கு தெரியுமா? என் பழக்கத்தை நான் மாத்திக்க மாட்டேன், உன் பழக்கத்தை மாத்திக்கிட்டு என் வழிக்கு வாடாங்கிற அதானே?
அதேதான்.
அப்படின்னா நான் ஒரு வார்த்தை சொல்ல கேளுமா. பணங்கிறது வெறும் பழக்கத்துல உள்ள ஜடப்பொருள், எப்பவுமே அது நிலையா இருக்காது. வர
என்னங்க?
சாரி, வரமாட்டேன். யாருக்காக வரணும்? எதுக்காக வரணும்? எனக்கு நீங்க நீங்க யார் இருக்கா? Good bye.
Hello
Hello doctor, எங்க இந்த பக்கம்? ஒண்ணுமில்ல.
ஒண்ணுல ஒரு சக்கர் விசிட் அடிச்சிட்டு வரேன்.
டாக்டர், நீங்க யார்ட்டையுமே ட்ரீட்மெண்ட்டுக்கு ஃபீஸ் வாங்குறது இல்லையாமே?
ராமு சார், சின்ன வயசுல தீபாவளிக்கு ஒரு பாட்டு பாடுவோம். எட்டனா கொடுக்காம ஆடுறது இல்ல, பத்தனா கொடுக்காம பாடுறது இல்ல, ஒரு ரூபா கொடுக்காட்டி ஓடுறது இல்லைன்னு. நான் அப்படியே இப்ப ஆப்போசிட். பணம் மட்டுமே லைஃப் இல்ல, அதுக்கப்புறமும் ஒரு வாழ்க்கை இருக்கு.
எதுவுமே வாங்கலன்னா எப்படி?
அதுலயும் ஒரு சந்தோஷம்தான். அவங்களும் நம்ம உறவினர் தானே. பாருங்க சார், நான் ஒரு டாக்டருங்கிறத விட முதல்ல நான் ஒரு மனுஷன். நம்ம நாடு சுதந்திரம் வாங்கி நாற்பது வருஷத்துல செஞ்ச சாதனை நாற்பது கோடி மக்களை வறுமையில வச்சிருக்கிறது தான். வறுமைங்கிறது நமக்கு பழகி போச்சு. They are hopeless and helpless. அதாவது ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க, பணம் கொடுத்தாதான் வைத்தியன்னா அவன் வைத்தியனே இல்லை, அவன் படிச்சதுக்கு அர்த்தமும் இல்லை. <laughs> எனக்கு தேவை பணம் இல்லை, ஏழைங்களோட அன்பு மட்டும்தான். ஏன்னா இவங்க நல்லவங்க. ஏழையோட சிரிப்புல தான் இறைவன் இருக்கு.
நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க தான் டாக்டரா இருக்கணும். உங்க லட்சியத்துக்கு கொள்கைக்கு நான் குறுக்கவே வரமாட்டேன்.
உண்மையாவா? என் மேல உங்களுக்கு இவ்வளவு நம்பிக்கை?
இந்த பச்சை வயல்களையும் இந்த காவிரியையும் சாட்சியா வச்சு சொல்றேன். பிராமிஸ் டாக்டர், நீங்களும் எனக்கு பிராமிஸ் பண்ணணும். ம், thank you.
டேய், யார் ராணி ஊருக்கு புதுசா இருக்க?
இந்த ஊர் தாங்க முனியாண்டி மாவங்க.
என்னது, ஊருக்கு வெளியே இருக்கிற சேரி பயலா?
ஆமாங்க.
ஏண்டா, இது என்ன சேரிக்குள்ள இருக்கிற அம்மன் கோயில் முனியாண்டி கோயில் நினைச்சுக்கிட்டு ஊருக்குள்ள இருக்கிற கோயிலுக்கு சாமி கும்பிட வந்துட்டியாடா?
பேசுறது மரியாதை நாட்டாம சாமி கும்பிடுறது கூட உங்கள்கிட்ட பர்மிஷன் கேட்கணுமா?
ஏய், என்னடா
பெரிய மனுஷன்னு பாக்குறேன், எனக்கும் கோவம் வரியா?
என்ன திமிரு? டேய், இவன் அடிச்சு கொல்லுடா, அடிடா. என்ன துணிச்சல் ஏத்து பேசுறானே. ஏய், எப்பவாவது சேரியில இருக்கிறவங்க யாராவது இந்த கோயிலுக்குள்ள வந்திருக்காங்களா? இன்னைக்கு இவன் பிரகாரத்துக்குள்ள போனதால கோயிலே
கோவிலே தீட்டாயிடுமா? நீங்க மாறவே மாட்டீங்களா? வயல்ல வேலை பார்க்க இவங்க வேணும், அந்த அரிசியில தீட்டுன்னு சாப்பிடாம இருந்துருவீங்களா? கிணறு வெட்டணும்னா இவங்க வேணும், அந்த தண்ணியை தீட்டு நீங்க குடிக்காம இருந்துருவீங்களா?
கீழ் ஜாதி மேல் ஜாதிங்கிற வேறுபாடு இல்லையா? நமக்குன்னு ஒரு மரியாதை இல்லையா?
பாருங்க, என்ன காரணம் சொன்னாலும் நீங்க செஞ்சது தப்பு. அதனால அந்த பையன்கிட்ட நீங்க மன்னிப்பு கேட்டே ஆகணும்.
நானா இந்த கீழ் ஜாதிக்காரங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? ஓஹோ, அவ்வளவு தூரம் வந்துட்டீங்களாடா. கொடா கம்ப. உங்கள எவனுக்காவது தைரியம் இருந்தா இந்த கோட்டை தாண்டி வாங்கடா.
ஆத்திரப்படாத தம்பி. இது ஆத்திரம் இல்ல சாமி, நம்ம பொறுமையை சோதிச்சு பாக்குறவங்களுக்கு பதில். நாட்டாம அறிவாள தூக்குறவெல்லாம் பெரிய ஆள் இல்லைன்னு இப்பவாது புரிஞ்சுக்கிட்டியா? மரியாதையா செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேளு.
நாட்டாமையா, ஆதிசங்கரங்கிற மகான் கூட தாழ்த்தப்பட்ட ஒருத்தங்கிட்ட தான் ஞானம் பெற்று எல்லோரும் ஒரே குலம்னு உலகத்துக்கே சொன்னாரு.
வெங்கண்ணா, தப்பு என்னதுதான். இப்பவும் பேரங்கால்ல விழணும்னாலும் விழறேன்.
அது தேவையில்லை எஜமா. இப்பவாவது உங்கள ஒருத்தனா ஏத்துக்கிட்டீங்கல்ல, அது போதும்.
நிஜந்தாப்பா, கடவுளோட எவ்வளவு அவமானம் ஆயிடுச்சு பாத்தியாடா.
இதுக்கெல்லாம் காரணம் அந்த காவி வேட்டி சாமியார் தாங்க.
அவன் பொண்ண அபேஸ் பண்ணிட்டா
அந்த சூரி கூட முந்தா நாள் தான் ஜெயில இருந்து வந்தான். அவனுக்கு அந்த ஊமை பொண்ணு மேல ஒரு கண்ணுங்க.
என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. விடிஞ்சா அந்த சாமியாரு மானத்தோட நடமாடக்கூடாது.
நீங்க போய் நிம்மதியா தூங்குங்க சமா. அந்த சாமியாரையும் அந்த ஊமை பொண்ணையும் நான் பாத்துக்கிறேன்.
யாரு யாரு நீ?
நீ வீட்டுக்கு போமா. சொல்லுங்க சாமி, இவனை போலீஸ்ல ஒப்படைக்கவா இல்ல இங்கே அடிச்சு உதைக்கவா?
இவனை ஒண்ணும் செய்ய வேண்டாம். தவறு செய்யறவனை மன்னிக்கிறது தான் மனிதத்தன்மை. கீழ நாம இருக்கோம், மேல கடவுள் இருக்கான். அவன் நல்லது எது கெட்டது எதுன்னு அவன் பாத்துக்குவான். பாருங்க தம்பி, மனுஷன் மனுஷனா நடந்துக்கணும். போயிட்டு வா தம்பி. வயசு பொண்ணு வீட்டுல வச்சிருந்தது என் தப்பு தான். வாயில்லாத பூச்சிக்கு வாழ்க்கை கொடுக்க யாருமா இருக்கா? யார் இருக்கா?
உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா வாணியை நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
டாக்டர்,
நிஜமாவா?
நான் இதை மனப்பூர்வமா சொல்றேன்.
Doctor, you are really great.
தம்பி, அன்னைக்கு கூப்பிட்ட குரலுக்கு தான் கண்ணன் வந்தான். இன்னைக்கு கூப்பிடாமலே கண்ணனா வந்திருக்கீங்க.
ஜானகி, ஜானகி.
ஓ வாங்க மேடம் வாங்க. உங்களுக்காக தான் மார்னிங்ல இருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நாளைக்கு என்னோட பர்த்டே. அவர் கூட டெலிகிராம் கொடுத்துட்டேன். பர்த்டே ரொம்ப கிராண்டா செலிப்ரேட் பண்ணோம். வாங்க ஷாப்பிங் போலாம்.
சாரி ஜானகி, என்னால வர முடியாது.
What madam,
எங்க வீட்டுக்கார் வந்திருக்காரு, அவரோட சேர்ந்து நாளைக்கே டேராடூன் போறேன்.
நீங்க ரொம்ப ஃபார்வர்டா இருப்பீங்கன்னு நினைச்சேன். நீங்களும் சராசரி பொம்பளை.
அவரா வந்து பிரியத்தோட கூப்பிடும் போது என்னோட வீணான வீராப்பெல்லாம் போயிடுச்சு. அந்த அன்புல உருகி போயிட்டேன். எல்லா கலைகளையும் விட கணவனோட குடும்பம் நடத்துறதுதான் பெரிய கலைங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். அதனால மனசை மாத்திக்கிட்டு அன்பு கடுமை ஆயிட்டேன்.
மேடம்,
ஆ, அவர் ஊருக்கு போறதுக்கு முன்னால ஷாப்பிங் போகணும்னாரு. அவரோட போயிட்டு சாயங்காலம் முடிஞ்சா திரும்ப வந்து உன்னை பாக்குறேன். பாய்.
அம்மா, டெலிகிராம்.
அண்ணே, அண்ணே,
என்னம்மா ஜானகி, திடீர்னு வழி தவறி எங்க வீட்டுக்கு வந்துட்ட? ம், என்ன விஷயம்?
நீங்களே பாருங்க. நாளைக்கு என்னோட பர்த்டேன்னு உங்களுக்கே தெரியும். பெரிய பெரிய கெஸ்ட் எல்லாம் கூப்பிட்டு ரொம்ப கிராண்டா செலிப்ரேட் பண்ணணும்னு நினைச்சு அவருக்கு டெலிகிராம் கொடுத்தா அவர் என்ன பண்ணிருக்காரு தெரியுமா? நாளைக்கு இதே டைம்ல வாணிக்கு கல்யாணம் பிக்ஸ் பண்ணி என்ன அங்க வர சொல்லி பதில் டெலிகிராம் கொடுத்திருக்காரு. இதெல்லாம் நல்லா இருக்கா? இந்த வீட்டுல என்ன என்ன நினைச்சிட்டு இருக்காங்க?
ஆத்திரப்படாத ஜானகி.
ஆத்திரம் இல்ல, இது அவமானம். இத்தனை நாள் என்ன நினைச்சு கூட பார்க்காம அங்கேயே இருந்துட்டு நாளைக்கு என்னோட பர்த்டேன்னு தெரிஞ்சும் திரும்பி கூட பார்க்காம இருக்கிறதுக்கு பேர் என்ன?
ஜானகி, நீ ஏன் ஏதோ கற்பனை பண்ணிக்கிட்டு அவனையும் உன்னோட சேர்த்து வேதனைப்படுத்துறம்மா? கணவனோட மனசை புரிஞ்சுக்கிட்டு வாழ்றதுதான் வாழ்க்கைன்னு உனக்கு புரியலையாமா?
எனக்கு தேவை அறிவுரை இல்ல, வாழ்க்கை.
வாழ்க்கையா? அத ஒருத்தர் கேட்டோ இன்னொருத்தர் கொடுத்தோ வாங்குறது இல்ல, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழ்றதுதான் வாழ்க்கை.
அப்படின்னா உங்க தம்பியோட நான் ஒத்து போகலன்னு சொல்றீங்க?
உனக்கே தெரியாது, எதையும் எதிர்பார்க்காத அன்பு மனச உன் ஆடம்பரத்தால பறிகொடுத்ததை நினைச்சு வருத்தப்பட ஜானகி, நீ என்னைக்கும் மன விசுற நித்திய கல்யாணம் நினைச்சுதான் என் தம்பி உன்னை சுத்தி சுத்தி வந்தா.
அண்ணி
ஆனா நீ மன வீசுற பூ இல்ல, காகித பூ. அதான் உன்னை விட்டு போயிட்டான்.
விலகி போனது நான் இல்ல.
ஆமா, விலகி போச்ச நீதான். உன்னால விலகி போனது உன் கணவன் மட்டும் இல்ல, உன் ஊரை, உறவுகளை, சம்பிரதாயங்களை எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு அவன் உன்கிட்ட என்ன எதிர்பார்த்தான்? ஆஸ்தியை கேட்டானா, அடிமையாக சொன்னானா? நீ வாக்கு கொடுத்தியே உன் பாலிய செய்தி கல்யாணத்துக்கு வந்து முகத்தை காட்டிட்டு போனா, அது தப்பா?
அப்படின்னா நான் இங்க அரேஞ்ச் பண்ண பார்ட்டியை கேன்சல் பண்ண சொல்றீங்க?
இத பாருமா, பிறந்த நாளுங்கிறது ஒவ்வொரு வருஷமும் வரும். ஆனா கல்யாணங்கிறது வாழ்க்கையில ஒரு முறை தான் வரும். அது பெரும் பாக்கியம். அதுக்கு நீ போனாலும் போகாட்டினாலும் நிக்க போறதில்ல. இதை நீ முதல்ல புரிஞ்சுக்க. ராமாயணத்துல ராமனை பின்தொடர்ந்த ஜானகி இலங்கையில சிறையில இருக்கும் போது கூட தன் கணவனை மனசுக்குள்ள வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தா. ஆனா நீ கைக்குள்ள வச்சு அடக்க பாக்குற. அதான் நீ செஞ்ச முதல் தப்பு. இத முதல்ல உணர்ந்துக்க. ராமாயணத்துல வந்த ஜானகி உயர்ந்தவ, நீ அந்த ஜானகி ஆக முடியாது.
அண்ணி.
கணவனுக்கு மதிப்பு கொடுக்காத பொண்ணுக்கு இந்த வீட்டுல இடம் இல்ல.